மெயின் ரீசன் எனக்கு இந்த ஹேர் ஆயிலை ட்ரை பண்ணணும் அப்படின்னு சொல்லி தோணுது. பட் அது குறைஞ்சிச்சான்னு சொன்னால் இல்லை, எனக்கு அதில் எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டுமே எனக்கு தெரியல. குளிக்கும் போது ஹேர் அப்படியே ஃபுல்லாக பிச்சுட்டு வரும், வேரோடு வரும். எனக்கு அந்த இச்சிங் ப்ராப்ளம் இருக்குது. அது எந்த விதத்துலையும் கொஞ்சம் குறைஞ்சது அதிகமாச்சு அப்படின்னு என்னால் சொல்கிற அளவுக்கு டோட்டலாக பாத்ரூமில் இப்போ ஹேர் ஃபால் ஆகிறதே கிடையாது. ஏன்னா இந்த பேபி ஹேர்ஸ்லாம் அப்படியே நட்டுக்கிட்டே இருக்கும். ரொம்ப எக்ஸ்ட்ரீம் பிரச்சனை எல்லாமே கூட க்யூர் ஆகுது அப்படின்னு சொல்லி. பட் எனக்கு அது அந்த அளவுக்கு எனக்கு டேண்ட்ரஃபே எந்த சேஞ்சும் வரலை. Hi, welcome to RamyaVenkatwings. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு நீங்கள் தம்ப்நெயிலேயே பார்த்துட்டு வந்திருப்பீங்க. எஸ், பிம்பாம் ஹேர் ஆயிலோட ஃபுல் ரிவ்யூவை தான் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். நான் என்னென்ன ரீசனுக்காக அந்த ஆயிலை ஆர்டர் பண்ணேன், எவ்வளோ நாளில் எனக்கு டெலிவரி ஆச்சு, பேக்கேஜிங் எப்படி இருந்துச்சு, இந்த ஆயில் வேர்த்தா இல்லையா, இந்த ரேட்டுக்கு எனக்கு ரிசல்ட் வந்துச்சா இல்லையா, ஒர்க் அவுட் ஆச்சா இல்லையா அப்படிங்கிறத பற்றி தான் ஃபுல் டீட்டெயில்டு வீடியோவாக அது இருக்க போது. ஸோ நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், டிலே பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் இந்த ஆயிலை எதுக்கு ஆர்டர் பண்ணேன் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். எனக்கு எக்ஸ்ட்ரீம் ஹேர் ஃபால், எக்ஸ்ட்ரீம்னா ரொம்ப ரொம்ப extreme hair fall after delivery எனக்கு ஸ்டார்ட் ஆயிருச்சு. அது எந்த அளவுக்கு ஹேர் ஃபால் அப்படிங்கிறதையுமே நான் வந்து உங்களுக்கு கிளிப்பிங்ஸாக ஆட் பண்ணுறேன். எந்த அளவுக்கு எனக்கு கொட்டிட்டு இருந்துச்சு, இப்போ அது ஸ்டாப் ஆச்சா இல்லையா அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு பக்கத்துலேயே ஒரு ஒரு கிளிப்பிங்காக நான் ஆட் பண்ணிகிட்டே வரேன். ஸோ உங்களுக்கு அது ஐடியா கிடைக்கும் எந்த அளவுக்கு எனக்கு ஹேர் ஃபால் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஹேர் ஃபால் ப்ளஸ் எனக்கு டேண்ட்ரஃப் இருந்துச்சு. அது எக்ஸ்ட்ரீமாக அப்படின்னு எனக்கு சொல்ல தெரியல. பட் எனக்கு வந்து அந்த சொரிஞ்சா அந்த உதிரி உதிரியாக வரும்ல, அந்த அளவுக்கு எனக்கு ஹேர் ஃபால் இருந்துச்சு. அந்த சாரி டேண்ட்ரஃப் இருந்துச்சு. டேண்ட்ரஃபை விட எனக்கு இன்னும் பெரிய பிரச்சனை எனக்கு என்ன இருந்துச்சுன்னா, அந்த டேண்ட்ரஃப்னால வர அந்த இச்சிங். எனக்கு dry scalp and dry hair. So அதனால அந்த இச்சிங் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. ஹேர் வாஷ் பண்ண அன்றைக்கி மட்டும்தான் நான் கொஞ்சம் ரிலாக்ஸாக நல்லா இருப்பேன். அடுத்த நாள் திருப்பியும் அந்த இச்சிங் ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ இதெல்லாம் தான் என்னோட ப்ராப்ளம்ஸ். இந்த இச்சிங், இந்த டேண்ட்ரஃப், இந்த ஹேர் ஃபால், இந்த மூணு விஷயத்தையுமே எனக்கு வந்து க்யூர் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால தான் நான் இந்த பிம்பாம் பார்ட்டி ஹேர் ஆயிலை வந்து நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ ஃபஸ்ட்டு ஆர்டர் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பற்றி நம்ம பேசிடலாம். ஃபஸ்ட்டு பாட்டிலோட அன்பாக்சிங் வீடியோ நான் உங்களுக்கு பக்கத்துலேயே ஆட் பண்ணுறேன். 345 ருபீஸ்க்கு நான் 200 ml பிம்பாம் ஹேர் ஆயில் நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதுக்கு காம்ப்ளிமெண்ட்ரியாக அந்த சீட் பென்சிலுமே எனக்கு கொடுத்துருந்தாங்க. பேக்கேஜிங் வைஸ் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எனக்கு அதை பிரிக்கிறதுக்குள்ளேயே கை கால்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு செக்யூர்ட் அண்ட் சேஃபாக எனக்கு வந்து பேக்கேஜிங் ரிசீவ் ஆயிருந்துச்சு. எங்கேயுமே லீக்கேஜ் இல்லாமல், எந்த அளவுக்குமே இல்லாமல், லீக் ஆனாலுமே அது அந்த பாக்ஸ்குள்ளேயே அந்த பாட்டிலோடையே இருக்கிற மாதிரி சேஃபாக வந்து எனக்கு ரிசீவ் ஆச்சு. பேக்கேஜிங் வைஸ் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அப்புறம் அதை வந்து நான் எத்தனை நாளாக யூஸ் பண்ணேன் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு லாஸ்ட் ஒரு 1 மந்த்தாக வந்து நான் அந்த 200 ml பாட்டிலை வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு அந்த பாட்டில் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி, ரொம்ப சின்ன பாட்டில் அந்த மாதிரி தான். Because என்னோடய ஹேர் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ரொம்ப ட்ரை அண்ட் ஃப்ரிஸி ஹேர்.
ஸ்கேல்ப்புமே எனக்கு டேண்ட்ரஃப் இருக்கிறதுனால அஃப்கோர்ஸ் எனக்கு அதுவுமே ரொம்ப ரொம்ப ட்ரையாக இருக்கும். ஸோ அதனால் நார்மலாகவே இந்த பிரச்சனையெல்லாம் எனக்கு இருக்கிறதுக்கு முன்னாடியே எனக்கு நிறைய ஆயில் வந்து கன்சியூம் பண்ணும். இப்போ நம்ம ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம நார்மலாக கோகோனட் ஆயில் வைக்கணும் அப்படின்னும் போது எனக்கு நிறைய ஆயில் கன்சியூம் பண்ணும். எனக்கு அதனால் ஷாப்பில் வாங்குற ஆயிலெலாம் என்னால் சமாளிக்க முடியாது. ஸோ நாங்கள் ஊரில் நல்லா செக்கில் ஆட்டின அந்த தேங்காய் எண்ணெய் இருக்கும் இல்லையா, பியோர் ஹேர் ஆயில் தேங்காய் எண்ணெய், அந்த தேங்காய் எண்ணெயை தான் நாங்கள் ஊர்லேருந்து 1 லிட்டர் 2 லிட்டர் அந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டு அதை தான் நாங்கள் இயர் ஃபுல்லாக நாங்கள் யூஸ் பண்ணுவோம். ஸோ அப்படி யூஸ் பண்ணி தான் எனக்கு பழக்கம். இதுக்கு முன்னாடி நான் இந்த ஷாப்பில் பர்ச்சேஸ் பண்ணி எந்த ஹேர் ஆயிலும் நான் யூஸ் பண்ணதே கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் இந்த ஆயிலை வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் இதை ட்ரை பண்ணியிருந்தேன். இதுக்கு முன்னாடியே நான் என்னோட ஹேர் ஃபால் வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அதுலேயுமே நிறைய பேர் எனக்கு இருக்கிற பிரச்சனையெல்லாம் உங்களுக்கும் இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அந்த வீடியோக்கும் ஓரளவுக்கு நல்லா ரீச்சாகவே இருந்துச்சு. ஸோ அந்த வீடியோவோட லிங்க்குமே நான் கீழே கொடுக்குறேன், நீங்கள் பார்க்காதவங்க போய் செக் பண்ணி பாருங்கள். அந்த வீடியோலையுமே நான் சொல்லியிருப்பேன், நம்ம எக்ஸ்டர்னலாக நம்ம கொடுக்குற எந்த ஒரு ஆயிலோ இல்லை எந்த ஒரு மாஸ்க் எதுவுமே வந்து பெருசாக வந்து ஒர்க் ஆகாது. ஏன் அப்படின்னா நம்ம இன்டேக் நல்லா எடுத்தோம் அப்படின்னா தான் அது நமக்கு என்ன நம்ம மேலே பண்ணாலுமே அது ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு சொல்லி நான் அந்த வீடியோலேயே சொல்லியிருப்பேன். ஸோ அதை தான் நானும் நம்புகிறேன். அதனால நான் எந்த ஒரு ஆயில் இல்லை மாஸ்க் இல்லை எதுவுமே நான் வந்து யூஸ் பண்ண மாட்டேன். கொஞ்ச நாள் அந்த சீரம் மட்டும் இந்த ஃப்ரிஸினஸை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு சீரம் அப்பப்போ நான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். இவ்வளோதான் என்னோட ஹேர் ரொட்டீனாக இருந்துச்சு. பட் ரொம்ப ஹேர் ஃபால் அதிகமாகவும் ரொம்ப ட்ரைனஸ் ஃப்ரிஸினஸ் அதிகமாகவும் தான் இந்த வீடியோஸ் பார்த்து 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 கொஞ்சம் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிட்டேன். உண்மையை சொல்லணும்னா அதுதான், ஒரு வேளை நமக்கும் இது ஒர்க் அவுட் ஆகுமோ அப்படின்னு சொல்லி தான் ஒரு நம்பிக்கையில் நான் இந்த ஆயிலை வந்து நான் ஆர்டர் பண்ணி நான் யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். லாஸ்ட் ஒரு 1 மந்த்தாக நான் இதை யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். 1 மந்த் இருக்கும், மேலேயே இருக்கும். பட் எனக்கு ஹேர் ஆயில் நிறைய யூஸ் ஆகும்னு சொன்னேன் இல்லையா, இந்த 200 ml பாட்டிலை பார்த்துட்டு எங்கள் அம்மாவுமே சொன்னாங்க, உனக்கு போய் இதெல்லாம் கடையில் வாங்கினா சரிப்பட்டு வருமா, அதுவும் இவ்வளோண்டு பாட்டிலாக இருக்குது, இதெல்லாம் வாங்காத, வேஸ்ட் காசு, நான் ஊர்லேருந்து வாங்கிட்டு வரேன் அப்படின்னு தான் நான் சொல்லியிருந்தாங்க. அந்த ஒரு ரீசன்னாலேயே கொஞ்சம் கொஞ்சமாக யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் கொஞ்சம் கொஞ்சமாக யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். பட் இது வந்து டென்சிட்டி நல்லா இருக்குது. எப்படி சொல்கிறது, கொஞ்சமாக யூஸ் பண்ணாலே நல்லா வந்து ஹேர் ஃபுல்லாக அப்ளை ஆகுது, நல்லா ஸ்கால்ப்புக்குமே நல்லா வந்து படுது. ஸோ அதனால் எனக்கு இது வந்து 1 மந்த் வரைக்கும் நான் வச்சு யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு ஓகேவாக இருக்குது. நான் மட்டும் யூஸ் பண்ணலை, பாப்பாவுக்கு பண்டுக்கு எல்லாருக்குமே இந்த ஹேர் ஆயிலை தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். Because நான் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணேன், எனக்கு ஓகேவாக இருந்துச்சு. எந்த ஹெட்டேக்கோ இல்லை இச்சிங் சைட் எஃபெக்ட்ஸ் எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ அதனால் நான் பசங்களுக்குமே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இப்படி தான் என்னோட பிம்பாம் ஹேர் ஆயிலை ஆர்டர் பண்ணதுக்கான ரீசன் இதுதான். இப்படி தான் நான் அதை யூஸ் பண்ணவும் ஆரம்பித்தேன். இந்த ஹேர் ஆயில் யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்காகவே நம்ம கொஞ்சம் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணணும் ஹேரை அப்படின்னு நினச்சேன். பட் என்னோட மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்கும். ரெகுலராக ஹேர் வாஷ் பண்ணுறதோ இல்லை ரெகுலராக கோம் பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு நார்மல் ஹேர் கேர் வந்து எனக்கு இருக்கவே இருக்காது. எப்பயுமே கொண்டை போட்டுட்டு 2 டேஸ்க்கு ஒன்ஸ் அப்படி தான் வந்து நான் சிக்கே எடுப்பேன். இல்லை தலைக்கு குளிச்சுட்டு அடுத்து எண்ணெய் வச்சுட்டு கொண்டை போட்டுட்டுன்னா அடுத்து தலை குளிக்கும் போது தான் அந்த கொண்டையை கழட்டுறது. இந்த மாதிரி தான் என்னோட ரொம்ப ஒஸ்ட்டான எப்படி கேரிங் இருக்கும் என்னோட ஹேர் கேரை பொறுத்த வரைக்கும். ஸோ அதனால் எனக்கு இந்த ஹேர் ஃபால் குறையல அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. பட் என்னோட இது எக்ஸ்ட்ரீம் சேஞ்ச் என்ன வந்துச்சு இந்த ஹேர் ஆயிலை யூஸ் பண்ணி அப்படின்னு சொன்னீங்கன்னா, எனக்கு நிறைய ஹேர் ஃபால் இருந்துச்சுன்னு சொன்னேன் இல்லையா, அது எல்லாமே பேபி ஹேர்ஸ்லாம் வளர ஆரம்பிச்சுது. சீரியஸ்லி எனக்கு அது விசிபிளாகவே நல்லா தெரிய ஆரம்பிச்சுது. எனக்கு வந்து கொட்டும் திரும்ப வளரும், எனக்கு கொட்டின மாதிரியே ஒரு ஃபீல் இருக்காது. பட் இந்த வாட்டி ஆஃப்டர் ப்ரெக்னென்சி செகண்ட் டெலிவரிக்கு அப்புறம் நிறைய ஹேர் ஃபால், ஒரு மாதிரி என்னால் கண்ட்ரோலே பண்ண முடியல, அந்த அளவுக்கு ஹேர் ஃபால் ஆயிடுச்சு. வீடு எங்கே பார்த்தாலுமே முடி இருக்கும், எல்லா ரூம்லேயுமே முடி இருக்கும். சாப்பாடு, கிச்சன், பாத்திரம், சோஃபா, பில்லோ, பாத்ரூம் அப்படின்னு சொல்லி எல்லா இடத்துலையுமே இருக்கும். அது வந்து இப்போ எனக்கு கண்ட்ரோலுக்கு வந்திருக்கு. எஸ், இந்த ஆயில் எனக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ இந்த 1 மந்த்தில் ஸ்டார்டிங்கில் எனக்கு ஒரு 4-5 வாட்டி யூஸ் பண்ணிவிட்டு என்னடா ஹேர் ஃபால் குறையிலையே இப்படியே இருக்கே அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். எனக்கு விசிபிளாக எப்போ தெரிய ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா, நான் தலைக்கு குளிப்போம் இல்லையா, குளிச்சுட்டு நம்ம வரும்போது பாத்ரூம் ஃபுல்லாக ஹேர் இருக்கும். அந்த தண்ணி போகிற இடத்துல ஃபுல்லாக அப்படியே இவ்வளோ முடி அப்படியே இருக்கும். உடம்பெல்லாம் இருக்கும், பின்னாடி முதுகில், நம்ம உட்காந்த இடத்துல, இந்த மாதிரி ஃபுல்லாக தூங்கி எழுந்துச்சு அந்த பில்லோவில் இந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ அது வந்து ஸ்டெப் ஸ்டெப்பாக குறைய ஆரம்பிச்சது. பட் அதெல்லாமே நான் நோட் பண்ணலை. விசிபிளாக நான் ஆமாம் குறைஞ்சிருக்கு அப்படின்னு நோட் பண்ண பாயிண்ட் வந்து அந்த பாத்ரூம் தான். குளிக்கும்போது ஹேர் அப்படியே ஃபுல்லாக பிச்சுட்டு வரும், வேரோடு வரும் நீட்டமாக. அதை பார்க்கும்போது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அது எனக்கு விசிபிளாக தெரிஞ்சிச்சு. அந்த ஹேர் ஃபால்ஸ் டோட்டலாக பாத்ரூமில் இப்போ ஹேர் ஃபால் ஆகிறதே கிடையாது. நானாக இப்போது தலை குளிச்சுட்டு இப்படி பிடிச்சி இழுத்தேன் அப்படின்னு சொன்னால் அப்போ வரும், கொஞ்சமாக வரும், அதுவுமே முன்னாடி இருந்த அளவுக்கு கிடையாது. ஸோ ஃபஸ்ட்டு நான் நோட்டீஸ் பண்ணது பாத்ரூமில் தான். அந்த அளவுக்கு ஹேர் ஃபால் விசிபிளாகவே ஹேர் ஃபால் வந்து குறைஞ்சிச்சு எனக்கு ஃபஸ்ட்டு அது. அடுத்து வந்து நான் ஹேர் க்ரோத் இருக்குது, பேபி ஹேர் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அது வந்து எனக்கு இந்த டேண்ட்ரஃப் வந்து குறையல, இச்சிங் இருக்கவே இருந்துகிட்டே இருந்துச்சு. ஸோ இப்படி பண்ணிக்கிட்டே எந்த அளவுக்கு நமக்கு இருக்குன்னு சொல்லி நான் வந்து மிரரில் இப்போ க்ளோஸ்அப்பில் போய் நம்ம பார்ப்போம் இல்லையா, எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி சொஞ்சிக்கிட்டே போகும்போது நிறைய பேபி ஹேர்ஸ்லாம் நிறைய வளர்ந்துட்டே இருந்துச்சு. அது ஒன்று. அதுக்கு முன்னாடியே வந்து நம்ம என்னதான் தலை வாரினாலும் ஒரு மாதிரி கசங்கி இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் இருந்துச்சு. ஏன் நம்ம நல்லா தானே வாரி இருக்கோம், எண்ணெய் வச்சு வாரி இருக்கோம், நல்லா வாரி இருக்கோம், ஆனால் ஏன் ஒரு மாதிரி கசங்கின மாதிரியே இருக்குது, இப்போ தானே தலை வாரணும் அப்படிங்கிற ஃபீல் இருந்தது. அது ஏன்னா இந்த பேபி ஹேர்ஸ்லாம் அப்படியே நட்டுக்கிட்டே இருக்கும். என்னதான் நம்ம படிச்சு வாரினாலும் இங்கே நட்டுக்கிட்டு பொசு பொசு பொசுன்னு, எனக்கு வேற சுருட்ட முடியா, அப்படியே பொசு பொசு பொசுன்னு இருந்துச்சு. அப்போதான் நான் நினச்சேன், ஓகே நம்மளுக்கு ஹேர் ஃபால் எல்லாமே இப்போ ரீக்ரோத் ஆக ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது என்னோட செகண்ட் பாயிண்ட் நான் நோட்டீஸ் பண்ண ஆரம்பிச்சது. ஸோ இந்த ரெண்டுமே எனக்கு ஹேர் ஃபால் குறைஞ்சிருக்கு, டோட்டலாக குறைஞ்சிச்சுன்னு சொல்ல முடியாது. அப்போ எக்ஸ்ட்ரீமாக இருந்தது, இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. அதோட கொட்டின முடியெல்லாமே பேபி ஹேர்ஸ் வளர ஆரம்பிச்சிருச்சு. இந்த 1 மந்த்லேயே எனக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியுது. இதுக்கு அடுத்து நான் மெயின் ரீசன், இதெல்லாம் கூட என்னால் டாலரேட் பண்ண முடியும், பட் எனக்கு இந்த டேண்ட்ரஃப், இந்த இச்சிங் என்னால் டாலரேட் பண்ண முடியல. அந்த ஒரு ரீசன் தான் மெயின் ரீசன் எனக்கு இந்த ஹேர் ஆயிலை ட்ரை பண்ணணும் அப்படின்னு சொல்லி தோணுது. பட் அது குறைஞ்சிச்சான்னு சொன்னால் இல்லை, எனக்கு அதில் எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டுமே எனக்கு தெரியல. டேண்ட்ரஃப்மே இப்படி இப்படி பண்ணோம் அப்படின்னு சொன்னால் அந்த கிளிப்பிங் நான் உங்களுக்கு பக்கத்தில் ஆட் பண்ணுறேன். பண்ணோம் அப்படின்னு சொன்னால் கொட்டுது. அந்த கொட்டுறதையும் தாண்டி எனக்கு அந்த இச்சிங் டே ஃபுல்லாக இச்சிங் இருந்துக்கிட்டே இருக்கும். என்னால் வந்து ஒன்றுமே டாலரேட் பண்ண முடியாத அளவுக்கு இச்சிங் இருக்கும். ஹேர் வாஷ் பண்ண அன்னைக்கு நான் கொஞ்சம் ஃப்ரீயாக கம்ஃபர்டபுளாக இருப்பேன். அந்த தலையில் கை போகாது, ஏன்னா இச்சிங் இருக்காது, அன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஆஃப்டர் the டே திருப்பியும் எனக்கு ஸ்டார்ட் ஆயிரும். ஆயில் யூஸ் பண்ணாலும் சரி, ஆயில் யூஸ் பண்ணலைனாலும் சரி, எனக்கு அந்த இச்சிங் ப்ராப்ளம் இருக்குது. அது எந்த விதத்துலையும் கொஞ்சம் குறைஞ்சது அதிகமாச்சு அப்படின்னு என்னால் சொல்கிற அளவுக்கு எந்த டிஃப்ரென்ஸுமே இல்லை. எனக்கு அப்போ எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் இப்பயுமே அந்த டேண்ட்ரஃப் எனக்கு இருக்கவே இருக்குது. அது எந்த விதத்துலையும் எனக்கு மாறலை. ஒருவேளை நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த ஹேர் கேர் ரொட்டீன் வந்து என்னோடது ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து சரியாக கேர் பண்ணிக்க மாட்டேன். அதனாலேயே எனக்கு இந்த டேண்ட்ரஃப் பிரச்சனை இருந்தாலும் இருக்கலாம். ஸோ அதனால தான் வந்து இந்த ரெண்டு ரிசல்ட் தெரிஞ்சிருக்குல்ல, ஹேர் ஃபால் குறைஞ்சிருக்கு, அண்ட் then என்னோட ஹேர் க்ரோத்தும் இருக்குது, பேபி ஹேரும் இருக்குது. அதனால சரி இன்னொரு வாட்டி நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி எனக்கு இந்த ஃபஸ்ட்டு பாட்டில் தீந்துருச்சு. நான் உங்களுக்கு காட்டுறேன். ஃபஸ்ட்டு இந்த 200 ml தான் நான் வாங்கியிருந்தேன். இது வந்து தீந்துருச்சு. நாங்கள் எல்லாருமே யூஸ் பண்ணுறோம். எனக்குமே நிறைய ஹேர் ஆயில் வந்து எனக்கு தேவைப்படும். ஸோ இது வந்து 1 மந்த்துக்கு வந்து அது பெரிய விஷயம். நான் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து பார்த்து யூஸ் பண்ணேன். பட் ஸ்கேல்புக்கு நல்லா அப்ளை பண்ணுவேன். அந்த அளவுக்கு யூஸ் பண்ணது இது நல்லாவே இருந்துச்சு. ஸோ இன்னொரு வாட்டி ஆர்டர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இப்போ ரீசெண்டாக ஆஃபர் போட்டிருந்தாங்க இல்லையா, 599 ருபீஸ்க்கு 200 ml plus 100 ml plus ஒரு நீம் கோம்பு வந்து ஆஃபர் போட்டிருந்தாங்க. ப்ளஸ் வந்து டெலிவரி சார்ஜஸும் அப்படி இதெல்லாமே சேர்த்து 599 ருபீஸ்க்கு போட்டிருந்தாங்க. சரி, இதை மிஸ் பண்ணாமல் வாங்கி இது லாஸ்ட் அண்ட் ஃபைனல். இதில் வந்து நமக்கு சேஞ்ச் தெரியுதுன்னா இந்த ஆயிலை கண்டினியூ பண்ணுவோம், இல்லை அப்படின்னா இதோட லாஸ்ட் ஆர்டராக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து ஆர்டர் பண்ணேன். அது வந்து ரிசீவ் ஆயிருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடியே எனக்கு இதை வந்து ரிவ்யூ சொல்லணும் அப்படின்னு ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தேன். யூஸ் பண்ணாமல் சும்மா வாங்கினதுக்கே நான் வாங்கினேன் அப்படின்னு சொல்லி போட்டு எந்த யூஸும் இல்லை இல்லையா பார்க்குறவங்களுக்கு. ஸோ அதனால் யூஸ் பண்ணிவிட்டு நமக்கு விசிபிளாக ரிசல்ட் தெரியுதுன்னா மட்டும் நம்ம ரிவ்யூ நல்லதாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் இந்த பாட்டில் ஃபுல்லாக நான் யூஸ் பண்ணேன். இந்த பாட்டில் யூஸ் பண்ணதுக்கு இந்த ரெண்டு டிஃப்ரென்ஸ் எனக்கு இருக்குது, கண்டிப்பாக இருக்குது. இதோட எனக்கு இதெல்லாமே வந்து மேலோட்டமாக இந்த டேண்ட்ரஃப்னால வாங்கினதுல இதில் கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்குது. பட் நம்மளோட ஃபுட் ஸ்டைலுமே நம்ம வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணணும். அதுதான் மெயின் திங். என்னோடய ஃபுட் ஸ்டைல் இப்போ ரொம்ப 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 ஒஸ்ட்டாக போயிட்டுருக்கு. அதையுமே நான் வந்து நோட்டீஸ் பண்ணணும். நிறைய வாட்டர் இன்டேக் எடுக்கணும். அதே மாதிரி கொஞ்சம் ஹேரை வந்து நான் மெயின்டைன் பண்ணணும். மெயின்டைன்னா நம்ம ஹேர் மாஸ்க் அது இதுன்னெலாம் வந்து அது வந்து செகண்ட் ஸ்டெப்பில் தான் என் மைண்டில் இருக்குது. But first of all daily comb பண்ணணும், மார்னிங் நைட் கோம் பண்ணணும். அதுவே என்னோட ரொட்டீனில் இருக்காது. நான் கோம் பண்ணவே மாட்டேன். இப்போ வீடியோ எடுக்கிறேன்னா அப்போ மட்டும் போய் நல்லா சிக்கு எடுத்துகிட்டு ஒரு கிளிப்பை போட்டு வந்து நிற்பேன், அவ்வளோதான். இந்த அளவுக்கு என்னோட ஒஸ்ட்டு ஹேர் கேர் இருக்கிறதுனால மேபி இந்த டேண்ட்ரஃப் என்னால் போகடிக்க முடியலையோ என்னமோ தெரியல. அதனால இதுக்கப்புறம் அந்த ரெண்டு பாட்டில் இருக்குல்ல, அதையும் காட்டுறேன்.
இப்போ வாங்கின இந்த ஆஃபரில் வாங்கின இந்த 2 பாட்டில் இருக்கு இல்லையா, ஸோ இது முடியறதுக்குள்ளே நான் வந்து ஒரு ஹேர் கேர் ரொட்டீனை வந்து செட் பண்ணணும். நெக்ஸ்ட் இயர் ஸ்டார்டிங் இந்த மந்த் ஃபுல்லாக இருக்குது, டிசம்பர் ஃபுல்லாக இருக்குது. ஸோ என்னோட கோல் என்ன அப்படின்னு சொன்னால், என்னோட ஹேர் கேர் அண்ட் ஸ்கின் கேரை வந்து ட்ராப் பண்ணாமல் கண்டினியூ பண்ணணும் அப்படிங்கிறது தான். ஸோ முக்கியமாக அதில் ஹேர் கேர், ஏன்னா என்னால் இந்த ஹேர் ஃபால் இதெல்லாமே கூட அதை அஃபெக்ட் பண்ணுறதை விட எனக்கு வந்து இந்த இச்சிங் வந்து ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, என்னால் கம்ஃபர்டபுளாக இருக்கவே முடியல. அந்த ஒரு ரீசனுக்காகவே இனிமேல் ஹேர் கேரை வந்து கொஞ்சம் கண்டினியூ பண்ணணும் அப்படின்னு அதில் இந்த ஆயிலுமே ரெகுலராக யூஸ் பண்ணிவிட்டு நான் நெக்ஸ்ட் ரிவ்யூ எனக்கு இந்த டேண்ட்ரஃப் கண்ட்ரோல் ஆச்சா இல்லையா அப்படிங்கிறத நான் உங்களுக்கு டீட்டெயிலாக நான் உங்களுக்கு வந்து நான் ரிவ்யூ கொடுக்குறேன். வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எனக்கு இந்த ரெண்டு ரிசல்ட் இப்போதைக்கு விசிபிளாக தெரிஞ்சிருக்கு. ஸோ நான் இது அந்த காரணத்துக்காக வேணால் நான் வந்து இதை ரெஃபர் பண்ணுவேன். பட் அவங்க வந்து வீடியோவில் நிறைய போடுறாங்க இல்லையா, அந்த மங்கு இருக்கிறது சம்திங் ஏதோ ரொம்ப எக்ஸ்ட்ரீம் பிரச்சனை எல்லாமே கூட க்யூர் ஆகுது அப்படின்னு சொல்லி, பட் எனக்கு அது அந்த அளவுக்கு எனக்கு டேண்ட்ரஃபே எந்த சேஞ்சும் வரலை. மேபி என்னோடய ரொட்டீனை நான் சேஞ்ச் பண்ணிவிட்டு இந்த 2 பாட்டிலையும் யூஸ் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு கண்டிப்பாக ஹானஸ்ட் ரிவ்யூ நான் இன்னொரு வீடியோ உங்களுக்கு நான் போடுறேன். இதோட கோம்போ வந்திருக்கு, நான் அதையும் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இந்த நீம் கோம்ப் இது 200 ml, இது 100 ml, இந்த மூணுமே தான் 599 ருபீஸ்க்கு நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இதோட ரிசல்ட் எப்படி இருக்குது என்ன அப்படிங்கிறத வந்து நான் அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு அடுத்து மீன்ஸ் இதெல்லாம் யூஸ் பண்ணி முடிச்சுட்டு நான் உங்களுக்கு ரிவ்யூ சொல்கிறேன். ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். Thank you for வாட்சிங், கீப் சப்போர்ட்டிங். இந்த மாதிரி product reviews and Meesho hauls, இந்த மாதிரி ஆன்லைன் ஹால் வீடியோஸ் உங்களுக்கு தேவைப்படும், யூஸ் ஆகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சேனலை ஒரு வாட்டி போய் விசிட் பண்ணி பாருங்கள், நிறைய யூஸ்ஃபுல் வீடியோஸ் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். Thank you for வாட்சிங், பாய்.